கால்களை அகத்துறதில்லை முதல் 4 நிலைகளுக்கு. கை பயிற்சியில் இரண்டாவது நிலை, கைகளை இப்படி சைடில் வச்சுருக்கோம். நம்ம மூச்சை விடும்போது கையை முன்னாடி கொண்டுட்டு வரோம். லங்ஸு சுருங்கும் கையை முன்னாடி கொண்டுட்டு வரும்போது, அதனால் மூச்சை அந்த டைமில் விடுறோம். கையை இப்படி சைடில் கொண்டு போகும்போது லங்ஸ் விரியும், அதனால் மூச்சை அந்த டைமில் இழுக்கிறோம். இது மூச்சோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி செய்யணும். இதை 5 டைம்ஸ் செய்யணும். இந்த பயிற்சி செய்யும்போது காமனாக என்ன மிஸ்டேக் விடுவாங்க அப்படின்னா, கையை வேகமாக அப்படி கொண்டு வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பக்கம் அப்படி கொண்டு வந்துட்டு இங்கே வெயிட் பண்ணுவாங்க. கையை பார்த்தீங்கன்னா இப்படி கை மூமெண்ட்லேயே இருக்கும். இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக போகுதா, போய் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கை வந்து முன்னாடி வர ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல நிற்கிறதோ இங்கே வந்துட்டு இப்படி நிற்கிறதோ பயிற்சியில் கிடையாது. எப்போவுமே கை வந்து மூமெண்ட்லேயே இருக்கும். ஏன்னா இது மூச்சோட சேர்த்து வச்சு பண்ணுற ஒரு பயிற்சி. நம்ம மூச்சை நிறுத்தி நம்ம பயிற்சியில் சொல்லித்தரது இல்லை. உடம்புல 5 சர்க்குலேஷன் முக்கியமானது. 5 சர்க்குலேஷனில் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நோய் வரும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதனால் மூச்சை அடக்கி இந்த பயிற்சியை செய்கிறது முறை கிடையாது. அதனால் இந்த கையும் என்ன செய்யாதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நிற்காது. கையும் மூமெண்ட்லேயே இருக்கணும். இந்த பயிற்சி எந்த நிலைமையில பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதை மூச்சோட கனெக்ட் பண்ணி பண்ணும்போது மூச்சை கூட்டவோ குறைக்கவோ, மூச்சோட வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. அது இயல்பான மூச்சாக இருக்கணும். இதில் வேற என்ன மிஸ்டேக் விடலாம் அப்படின்னா, இந்த கையை வைக்கும்போது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த கட்டை விரல் தனியாக போக சான்ஸ் இருக்குது. இந்த கையை இப்படி மேலேயோ இல்லை இப்படி கீழேயோ கொண்டு வர சான்ஸ் இருக்குது. இந்த லெவலில் வச்சுக்கிறது சரியாக இருக்கும். இந்த கையை முன்னாடி கொண்டுட்டு போகும்போது ரெண்டு கையும் ஒட்டாமல் இப்படியே நிறுத்திட்டு திரும்ப வந்துடுவாங்க. ரெண்டு கையவும் ஒட்டுறது நல்லது. கையை சைடு வைஸாக சைடு வரைக்கும் கொண்டு போய்க்கிறோம். இதெல்லாம் காமனான மிஸ்டேக். இது தவிரவும் மக்கள் நிறையா மிஸ்டேக் பண்ண சான்ஸ் இருக்குது. அது அவங்களோட ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்தது. இந்த பயிற்சிகளெல்லாம் நம்ம இந்த மாதிரி வீடியோவாக போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக. இருந்தாலும் இந்த பயிற்சிகளை ஒரு மாஸ்டரோட ப்ரெசன்ஸில் பண்ணுறது தான் முழு ரிசல்ட்டை கொடுக்கும். அருகில் இருக்கிற மனவளக்கலை மன்றத்துக்கு போய் இந்த பயிற்சிகளை அனுபவமுள்ள ஆசிரியர்கிட்ட முறையாக கற்றுக்கோங்க.